நண்பா, மந்த்லி சார்ட்லேருந்து நிர்மல் தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் 465 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 246 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 246 பெருக்கல் 465 அதை கால்குலேட் பண்ணோம்னா 114 390. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 390 நோட் பண்ணிக்கிறோம். 390. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஒன்பதாம் நம்பரும் ஜீரோவும். 0 89 0 பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் ஒன்பதாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 0 89 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 89 பெருக்கல் 465 இதை கால்குலேட் பண்ணோம்னா 413 85. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 385 நோட் பண்ணிக்கிறோம். 385. அடுத்து பார்த்தீங்கன்னா 140 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 140 பெருக்கல் 465 இதை கால்குலேட் பண்ணோம்னா 651 00. இதில் கடைசி இருக்கிற நம்பர் 100 நோட் பண்ணிக்கிறோம். 100. இதில் பார்த்தீங்கன்னா 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 0 92. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 0 92 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 92 பெருக்கல் 465 இதை கால்குலேட் பண்ணோம்னா 427 80. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 780 780. இதில் ஏழாம் நம்பரும் ஜீரோவும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 702. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் ஜீரோ பார்த்தோம்னா பி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 702 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 702 பெருக்கல் 465 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 326 430. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 430 நோட் பண்ணிக்கிறோம். 430. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பரும் மூணாம் நம்பரும். 934. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்ட்லேயும் நாலாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 930 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 934 பெருக்கல் 465 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 434 310. இதில் கடைசி நம்பர் 310 நோட் பண்ணிக்கிறோம். 310. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 618. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 618 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 618 பெருக்கல் 465 இதை கால்குலேட் பண்ணோம்னா 287 370. இதில் கடைசி நம்பர் 370 நோட் பண்ணிக்கிறோம். 370. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 936. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 936 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 936 பெருக்கல் 465 இதை கால்குலேட் பண்ணோம்னா 435 240. இதில் கடைசிக்கு நம்பர் 240 நோட் பண்ணிக்கிறோம்.
240. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பரும் ஜீரோவும். 408. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் ஜீரோ பார்த்தோம்னா பி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. 408 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 408 பெருக்கல் 465 இதை கால்குலேட் பண்ணோம்னா 189 720. இதில் கடைசி நம்பர் 720 நோட் பண்ணிக்கிறோம். 720. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 421. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 421 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 421 பெருக்கல் 465 இதை கால்குலேட் பண்ணோம்னா 195 765. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 765 நோட் பண்ணிக்கிறோம். 765. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். 750. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 750 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 750 பெருக்கல் 465 இதை கால்குலேட் பண்ணோம்னா 348 750. இதில் கடைசி நம்பர் 750 நோட் பண்ணிக்கிறோம். 750. அடுத்து பார்த்தீங்கன்னா 249 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 249 பெருக்கல் 465 இதை கால்குலேட் பண்ணோம்னா 115 785. இதில் கடைசி நம்பர் 785 நோட் பண்ணிக்கிறோம். 785. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 286. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 286 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 286 பெருக்கல் 465 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 132 990. இதில் கடைசி இருக்கும் 990 நோட் பண்ணிக்கிறோம். 990. அடுத்து பார்த்தீங்கன்னா 775 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 775 பெருக்கல் 465 இதை கால்குலேட் பண்ணோம்னா 360 375. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 375 நோட் பண்ணிக்கிறோம். 375. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. மூணாம் நம்பரும் ஏழாம் நம்பரும். 367. மூணாம் நம்பர் ஏ போலியும் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. 367 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 367 பெருக்கல் 465 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 170 655. இதில் கடைசி நம்பர் 655 நோட் பண்ணிக்கிறோம். 655. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 585. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. 585 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 585 பெருக்கல் 465 இதை கால்குலேட் பண்ணோம்னா 272 0 25. இதில் கடைசிக்கு நம்ம 0 25 நோட் பண்ணிக்கிறோம். 0 25. இதில் பார்த்தீங்கன்னா மூணு நம்பருமே அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 0 ரெண்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர். 205. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும் 0 பார்த்தோம்னா பி போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு.
205 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 205 பெருக்கல் 465 இப்போ கால்குலேட் பண்ணோம்னா 953 25. இதில் கடைசி ஒரு 325 நோட் பண்ணிக்கிறோம். 325. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 555. அஞ்சாம் நம்பர் ஏபிசி மூணுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. 555 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 555 பெருக்கல் 465 இதை கால்குலேட் பண்ணோம்னா 258 075. இதில் கடைசி நம்ம 075 நோட் பண்ணிக்கிறோம். 075 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது 21/6/2024 நிர்மல் என்ஆர் 385வது ட்ரா. ஓல்டு ரிசல்ட் பார்த்தோம்னா 555. ஓல்டு ரிசல்ட்டையும் ட்ரா நம்பரையும் வச்சு நிர்மலோட கெஸிங் எப்படி எடுக்கலான்னு பார்த்தோம்னா, அதாவது ஏ போர்டில் 319, பி போர்டில் 472, சி போர்டில் 581. அடுத்தது பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 345, 178, 921, 975, 371, 148. அடுத்தது பார்த்திங்கன்னா 121, 971, 325, 348. அடுத்து பார்த்திங்கன்னா 325, 148. அடுத்தது 141. அடுத்தது பார்த்திங்கன்னா 945, 978. அடுத்தது பார்த்திங்கன்னா 941. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக நீங்கள் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. 345, 178, 921. அடுத்து பார்த்திங்கன்னா 945. அடுத்தது 325. இந்த குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரலாம் நண்பா. அடுத்தது AB board, BC board, AC board. AB போர்டில் பார்த்தோம்னா 34, 17, 92, 94, 37, 32. பிசி போர்டில் பார்த்தோம்னா 45, 78, 21, 25, 41, 48. ஏசி போர்டில் பார்த்தோம்னா 35, 18, 11, 91, 95, 38. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 0, 2, 5. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.